தனியா கடை பக்கம் வர்றதே ஒரே கடுப்பா இருக்கு.
எனக்கு முன்னாடி வந்துட்டியா பொங்காளி?
ஆமா ஆமா, அது சரி, நீ எப்ப வெளியில வர ஆரம்பிச்ச?
ஓ, உனக்கு விஷயம் தெரியாதா? விஷயத்த கேள்விப்பட்ட உடனே வெளியே வந்தாச்சு.
சரிதான், எப்படியோ உனக்கு சாதகமா அமைஞ்சிச்சு, பரவாயில்ல. வா வந்து உட்காரு.
வர்றது யாருன்னு தெரியுதா?
பாத்துட்டு தான் இருக்கேன், இங்கதானே வருவான், வரட்டும், உட்காரு பங்காளி. நீ
இங்க எங்க இடம் இருக்கு?
இந்த டேபிள் ஓரத்துல கொஞ்சோண்டு இருக்குல்ல, உட்காரு.
கம்ஃபர்டபுளாவே இல்ல, ஒரு மாதிரி இருக்கு பொங்காளி.
அதுக்கு முன்னாடியே வந்திருக்கணும்.
சரி விடு, நெக்ஸ்ட் டைம் பாத்துப்போம்.
அப்ப நெக்ஸ்ட் டைம் நல்லா கம்ஃபர்டபுளா உட்காந்துக்கோ. ஏன்ட்ட சலசம் பண்றதுக்குன்னே வருவீங்களாடா? ஒரு வருஷமா 2 வருஷமா 18 வருஷம் ஆசை இப்படி சில்லி சில்லியா நொறுக்கிட்டீங்களேடா பாவீங்களா.
பங்கு பாத்தியா?
இவங்க வேற. எல்லாரும் என்ன இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆமா, உங்களுக்கு ஒரு வேலை இல்ல, இங்கதான் இருப்பீங்க.
தம்பி வேலைலாம் இல்லாமல்லாம் இல்ல, கப்ப பாலிஷ் போட குடுத்துட்டு வந்தோம், அப்படித்தானே பங்காளி?
ஆமா ஆமா, எத்தனை வருஷத்துக்கு இதையே சொல்லுவீங்க? நீங்க கப்பு வாங்குற வரைக்கும் சொல்லுவோம். ஈசால கப்பு நம்தே தான்.
இப்படியே உருட்டு.
ஐயோ தலை, உங்களை மாதிரி உருட்ட முடியுமா? நீங்க கிரவுண்ட்லயும் உருட்டுறீங்க, இங்கேயும் உருட்டுறீங்க, உருட்டோ உருட்டோ உருட்டுறீங்க. ஏய், யார பத்தி என்னடா பேசுற?
பங்காளி பங்காளி விடு விடு, டென்ஷன் ஆகாத.
நீங்க உங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? இங்க தலை சாஞ்சிட்டு இருக்கிறதே அவர் நட்டு வச்ச மரத்துல தான். என்ன நடந்தாலும் எப்படிதான் இப்படி முட்டு கொடுக்குறீங்களோ? அண்ணா, எனக்கு ஒரு முலாம்பழ ஜூஸ் கப்ல. அண்ணே, நம்ம பையன் தான், டேபிள் உட்கார வச்சு சாக்லேட் லாலிபப் இந்த மாதிரி ஏதாவது கொடுங்க.
பங்கு இருந்தாலும் ரொம்ப பாவம்டா.
அதுக்கு நம்ம என்ன பங்கு பண்ண முடியும்? எல்லாம் விதி.